வணக்கம். மிதுனம் துலாம் கும்பம் ராசிக்காரவங்களை பற்றி எல்லாமே மூணும் ஒரே மாதிரி தான். மிதுனத்திற்கு என்ன நடக்குதோ துலாத்துக்கு அதே தான் நடக்கும், கும்பத்துக்கு அதே தான் நடக்கும். மிதுனம் அப்படின்னாலே இருக்கிறதெல்லாம் இழந்து மீண்டும் எந்திரிச்சு உட்கார ராசி மிதுன ராசி, மிதுன லக்னம். அதே மாதிரி துலா லக்னமும் இருக்கிறதெல்லாம் இழந்து மீண்டும் எந்திரிச்சு உட்காருவாங்க. கும்பமும் அதே மாதிரி தான். மிதுனத்துக்கு மட்டும் என்ன ஒரு சிறப்புனா, அது மேலே மூணாவது ராசியாக இருக்கிறனால அவங்க ஓரளவுக்கு நல்லா பொருளாதாரத்துலேயும் மற்ற எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் வெல் செட்டிலாக இருப்பாங்க மிதுனமும் துலாமும். கும்பம் மட்டும்தான் கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கும். அது ஏன்னா மூணாவது சனி பகவானோட இடத்துல கும்பம் உட்காந்துருக்கிறனால. மிதுனம் எடுத்துக்கிட்டாலே என்ன செய்வாங்கன்னா, மிதுனத்துக்கு சூரிய பகவான் மூணாம் இடத்த அதிபதியாக இருக்கிறனால அது சூரியனுக்கும் மிதுனத்துக்கும் மிதுன ராசிக்கும் ஆகாது, அப்படி எடுக்கலாம். மிதுனக்காரவங்க என்ன பண்ணனாங்கன்னா, அந்த சூரியன் மறைய மறைய நாங்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, சூரியன் மறைய மறைய காசு சம்பாதிப்பாங்க அப்படின்னு எடுப்போம். அதுக்கு என்ன ஒரு பாடல்னா, அவள் ஆட அவன் பாட ரவி மறைய அர்த்த ஜாமம் நெடுதனில் காசு தேட, மறுநாள் சூரியன் உதயமாக இவரும் தூங்க இவர் தொழிலும் தூங்கன்னு எடுப்போம். 12 மணிக்கு மேலே அவங்க ஆக்டிவாக இருப்பாங்க. விடிய விடிய வேலை செய்ய சொன்னால் கூட அவங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் காலை நேரத்தில் எந்திரிச்சு அவங்க செய்கிறது பெரிய விஷயம். ஏன்னா துலா ராசிக்காரவங்களுக்கு சனி பகவான் இந்த இடத்துல உச்சமாக இருக்கிறனாலே துலா ராசிக்கு அதுதான். அவங்கெல்லாம் ஒரு பேச்சாளராக இருப்பாங்க, இல்லை ஒரு பாடகராக இருப்பாங்க, ஒரு பட்டிமன்றத்தில் இருப்பாங்க, ஜட்ஜாக இருப்பாங்க, இல்லை கோர்ட்டில் ஜட்ஜாக இருப்பாங்க. இது மாதிரி நீதி தெராசு இருக்கிற இடத்துலையும் குற்றத்தை பிரித்து சொல்கிற இடத்துலையும் அவங்க இருப்பாங்க துளாராசிக்காரவங்க. ஆனால் துளாராசிக்காரவங்க தராசு மாதிரி இருந்தால் ஜெயிக்கலாம். துளாராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்லக்கூடாது, பணம் சம்மந்தப்பட்டது கையாடக்கூடாது. இது இருந்தால் அவங்க ஜெயிச்சுக்கிட்டு மேலே வரலாம். கும்பம் அதே மாதிரி தான். கும்பம் வந்து கலசம், கோயில் மேலே இருக்கிற கலசம். அவங்கக்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் விஷயத்தை வாங்க முடியாது. ஆனால் விஷயம் கொடுத்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவங்கக்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் விஷயம் வாங்க முடியாது. இது வந்து கும்பராசிக்காரவங்களுக்கு. இப்போ கும்பராசியில் சதய நட்சத்திரத்தில் சனி பகவான் ஓடுறதுனால இப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திரிச்சாலும் அவங்கள மேலுக்கு எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. இந்த மூணு ராசியும் ஒன்றுக்கு ஒன்று மிங்கிள் ஆகிறதுனால இதில் இருக்கிறவங்க இந்த பதிவை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரவங்க நல்லா வெல் செட்டில்டாகவே இருப்பாங்க. அவங்க தாயாரை நல்லா கவனிச்சுக்கிறது, கூட பிறந்தவங்க நல்லா கவனிச்சுக்கிறாங்க, இன்னும் நல்லாவே இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து கஷ்டப்பட்டு மேலே வந்தவங்க மிதுன ராசிக்காரங்க. அதே மாதிரி துலா ராசிக்காரங்களும் நல்லாவே இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டாம் இடம்ங்கிறது வந்து சகோதரன் சகோதரி நல்லா வச்சுருந்தாங்கன்னா அவங்களும் நல்லா இருப்பாங்க.
கும்பராசிக்காரங்களும் இப்போ கொஞ்சம் டைம் சரியில்லை. அவங்களுக்கு உடல்நிலை தொந்தரவு, கத்தி உடம்புல படுறது, இதெல்லாம் தீராத பிரச்சனை இப்போ தீரும். பல நாள் இருந்த பிரச்சனை இப்போ கும்பராசிக்கு இப்போ தீரும். இவங்க எல்லாம் அந்த ஜாதக ரீதியாக அவங்கவுங்க ஜனன ஜாதகத்தை பார்த்து அவங்கவுங்க ஜாதக ரீதியாக பரிகாரம் நாங்கள் சொல்ல மாட்டோம், வழிபாடுகளும் அவங்கவுங்களுக்குள்ளே சொல்லி செஞ்சுக்கிட்டாங்கன்னா நன்மை தரும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எதுவும் கேட்கக்கூடாது. கேட்காம இருந்தாலே அவங்க செய்வாங்க. ஆனால் செய்யணும்னு மனசு இருக்கும், ஆனால் அவ்வளோ சீக்கிரம் செஞ்சிட மாட்டாங்க. செஞ்சாங்கன்னா பெரிய அளவில் செய்வாங்க. குழந்தைங்களுக்கு படிப்புக்கும் கொடுப்பாங்க, குழந்தைங்க கல்யாணத்துக்கும் கொடுப்பாங்க. எல்லாமே மிதுன ராசிக்காரவங்க செய்வாங்க. இது நாள் வரைக்கும் அவங்க செய்யாட்டி கூட இப்போ செய்வாங்க. மிதுன ராசி மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகளில் தான் இருப்பாங்க. அவங்க பெரும்பாலும் உயர் ஆங்கிலம் பேசக்கூடிய நாடுகளில் வெல் செட்டில்டாக இருப்பாங்க மிதுன ராசிக்காரவங்க, மிதுன லக்கணத்துக்காரவங்க. அதே மாதிரி துலா ராசிக்காரவங்க போயிட்டு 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 வருவாங்க. வெளிநாடு வெளி மாநிலம். துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஒரு 10 பட்டி கிராமம்னாலும் 10 பட்டி கிராமத்துக்கு தெரியும். ஒரு டவுன்னாலும் அந்த ஊருக்கே தெரியும் துலா ராசிக்காரவங்க. அவங்கக்கிட்ட துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நட்சத்திர பிரிவு இருக்குது. அந்த நட்சத்திர பிரிவில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது. அதில் அது குறிப்பாக விசாக நட்சத்திரம் ஒன்றுமே செய்ய மாட்டாங்க, அதுதான் உண்மை. மற்றவங்க வந்து அவங்க வளர்த்தி விடுவாங்க, அது வேறு விஷயம், வளர்த்தி விடுவாங்க. ஆனால் பொருளாதாரத்தில் யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டாங்க. கும்பராசி அப்படித்தான், தன் குடும்பம் தன் குழந்தைங்க தன் இது அப்படித்தான். கும்பத்தில் பிறந்தவர்கள் கோபுரத்தில் கலசத்தை போய் யாராச்சும் தொட முடியுங்களா? அது மாதிரி அவங்க அவங்க மட்டும்தான் இருப்பாங்க, யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டாங்க. மிதுனை மட்டும் இப்போ அவங்க என்ன தேவையோ செய்யாதவங்க இப்போ மிதுனராசிக்காரவங்க செய்வாங்க. நன்றி, வணக்கம்.